ஆமா, நீங்களா எந்த ஏரியா ஆளு?
அமைதி நகர்.
ஓஹோ, அமைதி நகரா? அந்த ஏரியாவா? அதான் திமிரு ஓவரா இருக்கு. ஆமா, நீ யாரோட ஆள் நீ?
நான் என் பொண்டாட்டியோட ஆளு சார்.
ஏய் உன்னா
பின்ன என்ன சார், எங்க ஏரியால இருந்து பெரிய பெரிய தலைவர்கள் உருவாகி இருக்காங்க. நிறைய பேர் படிச்சு பெரிய பதவியில இருக்காங்க. ஏன் என்ன மாதிரி நிறைய திறமசாலிங்க இருக்காங்க. கொஞ்சம் அவங்கள பத்தியும் பேசுங்க சார். எங்க ஏரியால தப்பு பண்றவங்க இருக்காங்க தான் சார். ஆனா அவங்க எங்க ஏரியால மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயும் தான் இருக்காங்க. அவங்கள அதை அடையாளப்படுத்தி பேசி முத்திரை குத்தாதீங்க சார்.
பெரிய பொறுக்கி மாதிரி விட பெரிய மயிரை வளர்த்து வச்சிருக்க. உன்னை பார்த்தா யார் டவுட் பண்ண மாட்டாங்க.
சார் இது வெறும் சாதாரண மயிறு சார். இப்படி இருந்தா அவன் ரவுடி, முடி நல்லா ஷார்ட்டா வெட்டி ட்ரிம் பண்ணியிருந்தா அவன் நல்லவனா? எப்படி சார் இந்த மாதிரி யோசனைலாம் மட்டும் உங்களுக்கு வருது? என்ன மாதிரி ஆளுங்களை பிடிச்சி உங்க நேரத்தை வேஸ்ட் பண்ணாம போய் திருடுறவன் பொய் சொல்றவன்லாம் பிடிக்கிற வழியை பாருங்க சார். இன்னும் எத்தனை நாளைக்கு சார் முடியும் தாடி வச்சிருக்கோம் நான் ரவுடின்னே சொல்ல போறீங்க? ஒன்னு சொல்றேன் சார், தாடி வச்சிருக்கோம் முடி வச்சிருக்கோம் பொறிக்கும் கிடையாது, கோட் சூட் போட்டவன்லாம் நல்லவனும் கிடையாது. வரேன் சார். என் மாமா போலாம்.
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.